அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோ ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன், ஒரு நடுக்கல் பற்றி. எவ்வளவோ நடுக்கலை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஆனால் இந்த மாதிரி ஒரு நடுக்கலை அதில் உள்ள செய்தியை கேள்விப்பட்டீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க அப்படிலாம் சொல்லியிருந்தேன். அது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அந்த வீடியோ தான் இது. அதாவது திருவண்ணாமலை அருகே உள்ள ஜமுனா மரத்தூர் செல்லும் வழியில் தென்மலையில் அங்கே இருக்கிற காப்புக்காட்டு பகுதியில் தான் அந்த நடுக்கல்லை கண்டுபிடிச்சாங்க அங்கே உள்ள வரலாற்று ஆய்வாளர்கள். இது வரைக்கும் நீங்கள் எவ்வளவோ புலி குத்தி பட்டான், அதாவது புலியோட சண்டையிட்டு வீரமரணம் அடைந்த நடுக்கல்லை பற்றி பார்த்துருப்பீங்க. இது கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக இருக்கும், கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு அற்புதமான ஒரு காணொலி தான். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோவில் போகலாம். பரமநந்தலூருக்கும் மேல்பட்டுக்கும் இடையே உள்ள ஒரு தென்மலை, அந்த தென்மலை பகுதியில் காப்புக்காட்டுக்கு செல்லும் வழி ஒரு வலதுபுறமாக செல்லும் ஒரு ஒத்தையடி பாதை. இது கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் தொலைவில் அந்த நடுக்கல்லை கண்டுபிடிக்கிறாங்க வரலாற்று ஆய்வாளர்கள். 3 அடி அகலம் கொண்ட 4 அடி உயரம் கொண்ட அந்த கற்பலகையில் செதுக்கப்பட்ட அந்த நடுக்கல். அந்த வீரனுடைய இடது கையில பார்த்தீங்கன்னா வில்லும் அம்பும் ஏந்தியவாறு உள்ளது. வலது கையில ஆக்ரோஷமாக குருவாலை தூக்கி குத்த செல்வது போல அந்த காட்சியோட செதுக்கப்பட்டுள்ளது. அதே போல புலி பார்த்தீங்கன்னா புலியும் ஆக்ரோஷத்தோட அந்த வீரனை பயந்து கடிப்பது போல அந்த கற்பலகையில இருக்கு. அந்த தென்மலையில் உள்ள காப்புக்காட்டு பகுதியில அக்கால கட்டத்துல அந்த மலை அந்த பகுதியில புலி வாழ்ந்ததற்கான சான்றுதான் இந்த நடுக்கல். இதன் மூலமா புலி அங்க இருந்தது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தலாம். தற்போது கிடையாது, அப்போது இருந்திருக்கு. அப்போது அந்த காலத்துல அந்த அங்கு வாழ்ந்த மக்கள், அந்த காப்புக்காட்டு பகுதியில் வாழ்ந்த மக்கள் அவங்களுடைய ஆடு மாடு சில நேரங்களில் மனிதர்களையே புலிகள் கொன்று உள்ளது. இதனால புலிகளுடைய தொல்லையத்த காரணமாக அங்குள்ள வீரன் ஒருவன் அந்த புலியுடன் சண்டையிட்டு, அதாவது போரிட்டு வீரமரணம் அடைந்தான். அவன் நினைவாக நடுக்கல் வைத்து வழிபாடு செய்து வந்துள்ளனர். இது காலங்காலமாக தொன்று தொட்டு அந்த வழிபாடு முறை செய்து வரார்கள். இந்த நடுக்கலுக்கு பேர் தான் புலிக்குத்தி பட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது, சோழர் காலத்தை சேர்ந்த நடுக்கல். இப்ப இதுல என்ன நம்ம ஒரு விசேஷம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா ஒரு ஆச்சரிய தகவல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தற்போது வசிக்கும் அங்குள்ள அந்த அந்த பகுதியில வசிக்கும் அந்த மக்கள் அந்த நடுக்கல் வழிபாடு இன்றும் நடத்திட்டு வராங்க. அது வைகாசி மாசத்துல பொங்கல் வைத்து வழிபாடு செய்து வருகிறார்கள். கேட்டால், அதாவது நம்ம சொல்றோம் புலிகுத்தி பட்டான்னு, அவங்க மோர் பட்டான் அப்படின்னு என்று அழைக்கப்படுது அந்த சமூகத்தை. யாரு அந்த நடுக்கல் வழிபாடு செய்து இன்றும் வராங்கல்ல, அவங்க அந்த சமூகத்துக்கு பேரு மோர் பட்டான் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அதாவது அந்த பகுதியில் காலங்காலமாக அந்த காலத்திலேருந்தே 10ஆம் நூற்றாண்டுலேருந்து அதுக்கு முன்னாடியிலேருந்தே அங்கே அந்த மலைப்பகுதியில் காவல் காக்கும் பணியில் இருந்திருக்காங்க அந்த மோர்பட்டான் என்ற சமூகம். அவங்க இன்றும் வாழ்ந்து வருகிறார்கள் அந்த தென்மலை, அந்த ஜவ்வாது மலை பகுதியில். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அந்த ஜவ்வாது மலையில 10ஆம் நூற்றாண்டு காலகட்டத்திலலாம் புலிகள் இருந்துள்ளது அப்படிங்கிறது இதன் மூலமாக நம்ம உறுதிப்படுத்தலாம். அங்கே உள்ள சமூகம் வந்து மோர்பட்டான் என்ற பெயரோடு இன்றும் அழைக்கப்படுகிறார்கள். அவர்கள் வந்து காலங்காலமாக காவல் காக்கும் ஒரு பணி புரிந்துள்ளார்கள் என்பதுதான் இந்த நடுக்கலுடைய சிறப்பு செய்தி. சரி, இன்னைக்கு ஒரு வரலாற்று துளி. இந்த வீடியோ எப்படி மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ ஒரு லைக் கொடுத்து ஃப்ரெண்டு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.